வணக்கங்கள் நாம் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை தமிழ் பாடத்தில் இருந்து முக்கிய வினாக்களை ஒரு அறுபது வினாக்களை பார்க்க போறோம் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அருகில் உள்ள பெல் கிளிக் கிடைக்கும் வாங்க வினாக்களை பார்ப்போம் சீவக வரலாற்றை கூறும் நூல் இது சீவக சிந்தாமன் சீவகனின் வரலாற்றை கூறும் நூல் சீவக சிந்தாமன் இரண்டாவது வினா தமிழ் கவிஞர்களின் இளவரசன் என்று திருத்தக்க தேவரை புகழ்ந்த பாராட்டியவர் யார் ஜியு போக் தமிழ் கவிஞர்களின் இளவரசன் என்று திருத்தக்கரை புகழ்ந்து பாராட்டியவன் ஜியு போக் மூன்றாவது வினா சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் யார் திருத்தக்க சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருத்தக்க தேவ நாலாவது நடுகள் பற்றி கூறும் நூல் எது புறநானூர் நடுகள் பற்றி கூறும் நூல் புறநானூர் அஞ்சாவது புறநானூற்றில் அதிக பாடல் பாடியவர் யார் அவையார் புறநானூற்றில் அதிக பாடல் பாடியவர் அவையார் ஆறாவது கல்வியான் சிறப்பை பாடிய பாண்டிய மன்னன் யார் நெடுஞ்செழியன் கல்வியின் சிறப்பை பாடிய பாண்டிய மன்னன் நெடுஞ்சலியன் ஏழாவதுனா கபிலரை ஆதரித்த குறுநில மன்னன் யார் பாரி கபிலரை ஆதரித்த குறுநில மன்னன் பாரி எட்டாவதுன்னா பெருஞ்சித்திரனாரை ஆதரித்த குறுநில மன்னன் யார் குமணன் பெருஞ்சித்திரனாரை ஆதரித்த குறுநில மன்னன் குமணன் ஒன்பதாவதுனா மாங்குடி மருதனாரை ஆதரித்த மன்னன் யார் பாண்டியன் நெடுஞ்சொலி மாங்குடி மருதனாரை ஆதரித்த பாண்டியன் நெடுஞ்சொலி பத்தாவதுனா மதுரையை தமிழ் கெழு கூடல் என கூறியவர் யார் காரிய கண்ணனா மதுரைய தமிழ் கெழு கூடல் என கூறியவர் யாருன்னா காரி கண்ணனா பதினோராவதுனா கபிலரை பாடிய புலவர் யார் நப்பசலையார் கபிலரை பாடிய புலவர் யார் நப்பசலையார் பன்னெண்டாவதுனா கபிலரால் பாடப்பெற்ற புலவர் யார்னா கலா தலையார் கபிலரால் பாடப்பெற்ற புலவர் கலா தலையார் பதிமூணாவதுனா மோசி என்ற புலவரை பாடியவர் யார் பெரும் சித்திரனார் மோசி என்ற புலவரை பாடிய பெரும் பெருஞ்சித்திரனார் பதினாலாவதுனா மகேந்திரவர்மன் இயற்றிய நாடக நூல் எது மத்தவிலாசம் மகேந்திரவர்மன் இயற்றிய நாடக நூல் மத்தவிலாசம் பதினஞ்சாவது சங்ககால பசும்பூன் பாண்டியன் தன் கொடியில் கொண்டிருந்த சின்னம் எது யானை சின்னம் சங்ககால பசும்பூன் பாண்டியன் தன் கொடியில் கொண்டிருந்த சின்னம் யானை சின்னம் பதினாறாவதுனா தமிழர்களின் வரலாற்றில் இருண்ட காலம் இது களப்பிரர்கள் காலம் தமிழர்களின் வரலாற்றில் இருண்ட காலம் இதுனா களப்பிரர் காலம் இந்த தான் சிலப்பதிகாரம் மணிமேகளில் இயற்றப்பட்டது அடுத்து பதினேழாவது இடம் வெங்கடசாமிக்கு தமிழ் பேரவைச் செம்மல் என்ற விருதை வழங்கியவர் யார் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் வேங்கடசாமிக்கு தமிழ் பேரவை ஜம்மல் என்ற விருதை வழங்கியது யாருனா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் பதினெட்டாவது நாள் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் வே ராமலிங்கனார் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் வே ராமலிங்கனார் பத்தொன்பதாவது தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் வே ராமலிங்கனார் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் வே ராமலிங்கனார் இருபதாவது நாள் பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி பகுத்தறிவு கவிராயன் உடுமலை நாராயண கவி இருபத்தி ஓராவதுனா சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன் சுரதாவின் இயற்பையர் ராசகோபாலன் இருபத்தி ரெண்டாவதுனா சொல்லின் செல்வன் ராப்பி சேதுபிள்ளி சொல்லின் செல்வன் ராபி சேதுபிள்ளி இருபத்தி மூன்றாவதுனா பாரதிதாசனின் இயற்பியன் கனக சுப்பரத்தின் பாரதிதாசனின் இயற்பியன் கனக சுப்பரத்திரம் இருபத்தி நாலாவதுனா பெரும் சித்திரனாரின் இயற்புயர் மாணிக்கம் பெரும் சித்திரனாரின் இயற்புயர் மாணிக்கம் இருபத்தி அஞ்சாவதுனா தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம் தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம் இருபத்தி ஆறாவதுனா நாராய் நாராய் செங்கல் நாராய் என்று பாடலை பாடியவர் யாருன்னா சத்திமுத்து புலவர் நாராய் நாராய் செங்கல் நாங்கள் நாராய் என்று பாடிய பாடலை யாருனா சத்திமுத்து புலவர் இருபத்தி ஏழாவதுனா டாக்டர் சலிமலி எழுதிய நூல் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி டாக்டர் சலிமலி எழுதிய நூல் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி பறவை மனிதனும் டாக்டர் எட்டாவது மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆலா மிக பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா இருபத்தி ஒன்பதாவதுனா பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்து புலவர் பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்து புலவர் முப்பதாவதுனா இந்தியாவின் பறவை இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலிமணி முப்பத்தி ஓராவது திருவள்ளுவர் காலம் கிமு முப்பத்தி ஒன்று என்று குரு திருவள்ளுவர் காலம் கிமு முப்பத்தி ஒன்று என்று குரு முப்பத்தி ரெண்டாவது வின மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பெற்றவர் நெல்லை சுமுத் நேற்றுகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட நெல்லை சுமுத் முப்பத்தி மூன்றாவது ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவன் காரல் கபல் ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவன் காரல் கபல் முப்பத்தி நான்காவது வினா சோபியா ரோபோவுக்கு குடியரசு குடியுரிமை வழங்கிய நாடு எதுனா சவுதி அரேபியா சோபியா என்ற ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எதுனா சவுதி அரேபியா முப்பத்தி அஞ்சாவதுனா பி ப்ளூ உருவாக்கிய நிறுவனம் ஐபிஎம் இது பி இல்லை டி ப்ளூ என்ன சொல்கிறாங்க கணினிய உருவாக்கிய நிறுவனம் ஐபிஎம் முப்பத்தி ஆறாவதுனா அப்துல் கலாமும் மிகவும் பிடித்த நூல் திருக்குறள் அப்துல் கலாமுக்கு மிகவும் பிடித்த நூல் திருக்குறள் முப்பத்தி ஏழாவது வினா வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என அழைத்தவர் யார் இளங்கோவடி வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்று அழைத்தவர் இளங்கவடி முப்பத்தி எட்டாவது வினா சிறுகதை மன்னன் என சிறப்பிக்கப்படுவர் யார் ஜெயகாந்தன் சிறுகந்தை மன்னன் என சிறப்பிக்கப்படுபவர் ஜெயகாந்தன் அடுத்த முப்பத்தி ஒன்பதாவது நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்ன முகமது ரக்பி நாகூர் ரூமியின் இயற்புயர் முகமது ரக்பி நாற்பதாவது நாள் சதுரகராதியை எழுதியவர் யார் வீரமாமுனிவர் சதுரகராதியை எழுதியவர் வீரமாமுனிவு நாற்பத்தி ஓராவது நாள் தொன்னூல் விளக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார் வீரமாமுனிவர் தொன்னூல் விளக்கம் என்னும் நூலை எழுதியவர் வீரமாமுனிவர் நாற்பத்தி திருமறை திருமறைக்காட்டின் இன்றைய பெயர் என்ன வேதாரண்யம் திருமறைக்காட்டின் மூன்றாவது அரசு கட்டிலில் உறங்கிய புலவர் மோசி கட்டிலில் உறங்கிய புலவர் மோசி கீரண நாற்பத்தி நாலாவது பாய்ச்சல் என்னும் சிறுகதை எழுதியவர் யார் சா கந்தசாமி பாய்ச்சல் என்னும் சிறுகதை எழுதியவன் சா கந்தசாமி நாற்பத்தி அஞ்சாவது சா கந்தசாமி தாம் எழுதிய எந்த புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது பரிசு பெற்ற விசாரணை கமிஷன் சா கந்தசாமி எழுதிய புதினம் விசாரணை கமிஷன் இதற்கு சாகித்ய அகாடமி பரிசு கிடைத்துள்ளது நாற்பத்தி ஆறாவது வினா கூர்ம புராணம் பாடியவர் யார் அதிவீரராம பாண்டியர் கூர்ம புராணம் பாடியவர் யாருன்னா ராம பாண்டிய வெற்றி வேர்க்கைங்கிற நூலையும் இவர் தான் பாடியிருப்பார் நாற்பத்தி ஏழாவது மாப்போ சிவஞானத்தின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுனா வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு மாப்போ சிவஞானத்தின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு நாற்பத்தி எட்டாவதுனா கண்ணதாசனின் இயற்பெயர் கண்ணதாசனோட இயற்பெயர் முத்தையா நாற்பத்தி ஒன்பதாவது தமிழில் முதன் முதலில் இருந்த பரணி தமிழில் பரணி நூல் கலிங்கத்து பரணி ஐம்பதாவது கலிங்கத்து பரணி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாளிசைகளை கொண்டது கலிங்கத்து பரணி எத்தனை தாலிசை இருக்குன்னா ஐநூற்று தொண்ணூற்றி ஒம்பது தாலிசிலைகள் கொண்டது ஐம்பத்தி ஓராவதுனா தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் திருமந்திரம் தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் திருமந்திரம் ஐம்பத்தி ரெண்டாவதுனா தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாச பண்டித் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாச பண்டித் ஐம்பத்தி மூன்றாவதுனா ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை நடத்தியவன் அயோத்திதாச பண்டிதன் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை நடத்தியவன் அயோத்திதாசன் ஐம்பத்தி நான்காவது நாள் சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுவர் புதுமை பித்தன் சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுவர் புதுமை பித்தன் ஐம்பத்தி ஐந்தாவது நாள் வஞ்சிப்பா தூங்கல் ஓசை உடையது வஞ்சிப்பா தூங்கல் ஓசை உடையது ஐம்பத்தி ஆறாவது தொழிலாளர் கட்சி தொடங்கியவர் யார் அம்பேத்கர் சுதந்திர தொழிலாளர் கட்சி தொடங்கியவர் அம்பேத்கர் ஐம்பத்தி ஏழாவது சட்ட அமைச்சர் அம்பேத்கர் இந்திய பின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர் இந்திய அரசின் பின் தந்தை என அழைக்கப்படுகிறோம் டாக்டர் அம்பேத்கர் தான் அம்பத்தி எட்டாவதுனா மதுரை மாநகரில் ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்தியவர் எம்ஜிஆர் மதுரை நகரில் ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்தியவர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐம்பத்தி ஒன்பதாவதுனா இயற்கை பரிணாமம் அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம் இயற்கை பரிணாமம் என சிறப்பிக்கப்படும் நூல் கம்பராமாயணம் அறுபதாவதுனா இயற்கை அன்பு என சிறப்பிக்கப்படும் நூல் பெரிய புராணம் இயற்கை அன்பு என சிறப்பிக்கப்படும் நூல் பெருகப்படும் அன்பர்களே நாம் இன்று டிஎன்பிசி டிஎன்இபி அப்புறம் போலீஸ் தேர்வு டெட் விஎவ் போன்ற தேர்வுகளில் வரக்கூடிய முக்கிய தமிழ் வினாக்களை ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை ரிவிஷன் பார்த்துள்ளோம் நன்றி வணக்கம் நாளை மற்றொரு வீடியோடன்